சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க mathy's legal lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
சரி, இப்ப வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு என்ஆர்ஐ வந்துட்டு இந்தியாவில இருக்க ஒருத்தருக்கு பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுக்க முடியுமா? அப்படி கொடுக்கணும்னாக்கா அதுல சட்ட சிக்கல்கள் வரக்கூடாது, என்னென்ன மாதிரியான நடைமுறைகளை அவங்க பின்பற்றணும்?
வெளிநாட்டுல இருக்கிற ஒரு என்ஆர்ஐ என்ன பர்பஸ்க்காக இங்க பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுக்கணும்னு ஒண்ணு இருக்கு. சோ என்ன கொடுக்குறாங்க, அது வந்து நம்ம நாட்டுல செல்லுபடி ஆகுமா, அதெல்லாம் செக் பண்ணி தான் எழுதி கொடுக்கறதுக்கு ரைட்ஸ் இருக்கா இல்லையான்னு டிசைட் பண்ண முடியும். பொதுவா அப்படி நீங்க எக்ஸிக்யூட் பண்ற என்ஆர்ஐ அந்த கண்ட்ரியோட கான்சுலேட் மூலமா ஸ்டாம்ப் ஆகி அதுக்கப்புறம் இங்க இந்தியாவுக்கு வந்து அதை வந்து அட்ஜுடிகேஷன் பவர்னு சொல்லுவோம். சோ அப்படி நீங்க இங்க லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷன்ல இன்னொரு தடவை நீங்க அட்ஜுடிகேட் பண்ணி ரெஜிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த பவர் ஆஃப் அட்டார்னிக்கு வந்து வேலிடிட்டியே வரும், அப்படி செல்லும். பொதுவா இப்படி எக்ஸிக்யூட் பண்ற பவர் ஆஃப் அட்டார்னிக்கு வந்து ரைட்ஸ் இருக்கு. ஆனா எதுக்காக அந்த பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பொறுத்து. இந்த மாதிரி எக்ஸிக்யூட் பண்ற பவர் ஆஃப் அட்டார்னில நிறைய கன்ஃபியூஷன்ஸ் அரைஸ் ஆகும். இது வேலிட் தானா, எழுதி கொடுத்தவங்க வந்து இந்த இந்த பவர் ஆஃப் அட்டார்னி இன்னும் எக்ஸிஸ்டன்ஸ்ல இருக்கா அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ மெஜாரிட்டி இந்த N R I power of attorney execute பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும்.
சரி, இப்போ ஒரு என்ஆர்ஐ எழுதி கொடுத்த பவர் ஆஃப் அட்டார்னியை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு அவர் இந்தியாவுக்கு வந்துதான் ஆகணுமா? அப்படி இல்லைனாக்கா அந்த என்ஆர்ஐ வந்துட்டு எழுதி கொடுத்த பவர் ஆஃப் அட்டார்னி முழுசா சட்ட அமலுக்கு வரணும்னாக்கா என்னென்ன மாதிரியான சட்ட நடவடிக்கைகள் எடுத்தாகணும்?
என்ஆர்ஐ எழுதி கொடுக்கிற பவர் ஆஃப் அட்டார்னி முதல்ல மூணு ஸ்டெப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், அது அவர் எந்த கண்ட்ரில இருக்காரோ அந்த கண்ட்ரில அந்த பவர் ஆஃப் அட்டார்னி அத்தன்டிகேட் பண்ணிருக்கணும், ஸ்டாம்பிங் இருக்கணும். அதுக்கப்புறம் இங்க லோக்கல் இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல அட்ஜுடிகேட் பண்ணி இருக்கணும், ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கணும். சோ இதெல்லாம் பண்ணாதான் அந்த பவர் ஆஃப் அட்டார்னி வந்து செல்லும். அப்படி பண்றதுக்கு அந்த power of attorney, that is அந்த என்ஆர்ஐ இங்க வரணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த சோ அண்ட் சோ ஸ்டாம்பிங் அந்த கண்ட்ரில இருந்து அவங்க அட்ஜுடிகேட் பண்ணி ஸ்டாம்பிங் பண்ணி வந்திருக்கோம் இல்லையா, அதை வச்சுட்டு இங்க அவர் யாரு அப்பாயிண்ட் பண்ணிருக்காரோ அந்த ஏஜென்ட் இங்க எஸ்ஆர்ஓ கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். இதுக்காக அவர் கிளம்பி வரணுங்கிற அவசியம் கிடையாது.
சரி, இப்போ ஒரு என்ஆர்ஐ உடைய ப்ராப்பர்ட்டி வந்து போலியான பவர் ஆஃப் அட்டார்னி மூலியமா அபகரிச்சு அதை வந்துட்டு வேற ஒருத்தருக்கு வித்துட்டாங்க அப்படின்னாக்கா பாதிக்கப்பட்டவர் என்ன செய்யணும்? அந்த அப்படி ஏமாந்து வாங்கியவருக்கு சட்டப்பூர்வமா என்னென்ன பரிகாரங்கள் கிடைக்கும்?
ஒரு என்ஆர்ஐயோட சொத்தை ஏமாத்தி இன்னொருத்தருக்கு வித்துட்டாங்க அப்படின்னா, அப்படி வாங்குறவரு அந்த சொத்து என்ஆர்ஐனே தெரியாம வாங்கியிருந்தாரு அப்படின்னா, ஒரு போனஃபைட் பர்ச்சேசர்னு சொல்லுவோம், அதாவது நல்ல எண்ணத்துல வாங்கியிருந்தாரு அப்படின்னா அவங்க வந்து ப்ராப்பரா ஸ்டேஷனுக்கு போயிட்டோ கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணியோ இல்ல கோர்ட்டுக்கு போய் கேஸ் ஃபைல் பண்ணியோ அவங்களோட ரெமடியை அவங்க பாத்துக்க முடியும். அதாவது அவங்களுக்குண்டான பரிகாரத்தை அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கோர்ட் பாத்துக்கும், சட்டம் பாத்துக்கும். ஆனா தெரிஞ்சே வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான ரைட்ஸுமே கிடையாது. Because ஒரு சொத்தை வாங்கும் போது எப்பவுமே நீங்க தான் ப்ராப்பரா வெரிஃபை பண்ணி விற்கிறவங்களுக்கு விற்கிறதுக்கு முழு உரிமை இருக்கா, இது யாரோட சொத்து அப்படிங்கறதெல்லாம் தெளிவா பார்த்து வாங்க வேண்டிய கடமை வாங்குறவங்களுக்கு எப்பவுமே உண்டு. சோ வாங்குறவங்க தான் எப்பவுமே பிவேர் ஆஃப் your rights, நீங்க தான் வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஒருவேளை உங்களை ஏமாத்தி ஒரு சொத்தை உங்க தலையில கட்டிட்டாங்க, வித்துட்டாங்க அப்படின்னா அது கிளியர் மோசடி, உங்களை ஏமாத்தி இருக்காங்க, fabrication of documents, defective title அப்படின்னு எல்லாமே அஃபென்ஸ்ல வரும். அது நீங்க ப்ராப்பரா நீங்க எங்களை மாதிரி ஆளுங்க வந்து என்கேஜ் பண்ணீங்க அப்படின்னா நாங்க பாத்துப்போம்.
இந்தியாவுல பவர் ஆஃப் அட்டார்னி டிஜிட்டல் மற்றும் ஆன்லைன் மூலியமா கொடுக்கறது வந்துட்டு செல்லுபடி ஆகுமா? அதே போல இந்த பவர் ஆஃப் அட்டார்னில இ ஸ்டாம்ப் அண்ட் இ சைன் விஷயங்களும் செல்லுபடி ஆகும்.
பவர் ஆஃப் அட்டார்னி எப்பவுமே வந்து பிரிண்டட் டாக்குமெண்டா இருக்கணும். நம்ம கையில சிக்னேச்சர் போட டாக்குமெண்டா இருந்தா மட்டும்தான் செல்லும். இ ஸ்டாம்பிங் வந்து பவர் ஆஃப் அட்டார்னியை கிளியரா எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஐடி ஆக்ட்ல. இப்போ ரீசெண்டா ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் மட்டும் கொடுத்திருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, இப்ப பினான்சியல் பாடிஸ் இருக்கு இல்லையா, இப்ப ஆர்பிஐ, செபி அந்த மாதிரி பினான்சியல் பாடிஸ்க்கு பவர் ஆஃப் அட்டார்னி எக்ஸிக்யூட் பண்றாங்க அப்படின்னா அது மட்டும் இ ஸ்டாம்பிங் இல்ல இ பவர் ஆஃப் அட்டார்னி வந்து அலௌடு. அதை தவிர எந்த டிஜிட்டல் பவர் ஆஃப் அட்டார்னியும் செல்லாது. பவர் ஆஃப் அட்டார்னினா கிளியரா பிரிண்டட் ஃபார்ம்ல இருக்கணும், நம்ம கையில சைன் பண்ணிருக்கணும், ரெஜிஸ்டர் ஆயிருக்கணும். Digital mode of power of attorney is clearly not valid in India as on now.
Cancel செய்யப்பட்ட பவர் ஆஃப் அட்டார்னியை யூஸ் பண்ணி ஒருத்தர் ஏமாத்துறாரு அப்படின்னாக்கா அந்த ப்ராப்பர்ட்டியோட உரிமையாளர் என்ன செய்யணும் சட்டப்படி?
நீங்க கேன்சல் பண்ண, ரிவோக் பண்ண பவர் ஆஃப் அட்டார்னியை யூஸ் பண்ணி யாராவது உங்க ரைட்ஸை மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னா அது கிளியரா ஃபோர்ஜரி அப்படிங்கிற ஒரு அஃபென்ஸ்ல வரும். நீங்க தாராளமா அவங்களுக்கு அகேன்ஸ்டா கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணலாம் போலீஸ் ஸ்டேஷன்ல. ஒருவேளை மோசடியான பவர் ஆஃப் அட்டார்னி மூலமா நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்க தாராளமா கோர்ட்டுல நீங்க வழக்கு பதிவு செய்ய முடியும். அந்த வழக்கை வச்சு உங்களுக்கு உண்டான இழப்பீடு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க பொதுவா ஒரு பவர் ஆஃப் அட்டார்னியை நீங்க ரிவோக் பண்ணிட்டீங்க, கேன்சல் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அந்த ஏஜென்ட்டுக்கு எதுக்காக அவங்களை அப்பாயிண்ட் பண்ணிருந்தீங்களோ அதுக்குண்டான உரிமை வந்து முழுமையா போயிடும். ஒருவேளை அந்த பவர் ஆஃப் அட்டார்னி அவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னா நீங்க தாராளமா உங்களோட எவிடன்ஸ் இருக்கும் இல்லையா, நீங்க எப்போ அந்த பவர் ஆஃப் அட்டார்னி ரிவோக் பண்ணீங்க, எப்போ அந்த பவர் ஆஃப் அட்டார்னி இன்வாலிட் ஆச்சுன்னு அந்த எவிடன்ஸை யூஸ் பண்ணி நீங்க இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க வழக்கு தொடுக்க முடியும். நீங்க முதல்ல இந்த மாதிரி உங்க மோசடி பண்றாங்கன்னு தெரிய வந்துச்சுன்னா நீங்க தாராளமா பேப்பர் பப்ளிகேஷனும் கொடுக்கலாம். இந்த மாதிரி சோ அண்ட் சோ பர்சன் நான் கொடுத்த பவர் ஆஃப் அட்டார்னியை வந்து மோசடியா யூஸ் பண்றாங்க, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, பாதிக்கப்பட்டவங்க நேரடியா நீங்க வழக்கு தொடருங்க அப்படியே நீங்க பேப்பர் பப்ளிகேஷன் நீங்க தாராளமா கொடுக்கலாம். உங்களுக்கு தேவையான இழப்பீடு ஆஹ் உங்களுக்கு சட்டம் பார்த்துக்கும். நீங்க பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுக்கும் போதே இந்த பவர் ஆஃப் அட்டார்னி இந்த காரணத்துக்காக இந்த காலம் வரைக்கும் தான் செல்லுங்கிற மாதிரி நீங்க தெளிவா எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பவர் ஆஃப் அட்டார்னி அந்த பர்பஸ்க்காக மட்டும் அந்த ஸ்பெசிபிக் பீரியட்ல மட்டும் வேலிட்ல இருக்கும். ஒருவேளை நீங்க பீரியட் மென்ஷன் பண்ணல அப்படின்னா நீங்க டீட் ஆஃப் ரெவகேஷன் சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட் நீங்க மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி இருக்கும். Deed of revocation of power of attorney டாக்குமெண்ட்டை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி அந்த கன்சர்ன் ஏஜென்ட் கிட்ட எந்த பர்பஸ்க்காக நீங்க அவர் அப்பாயிண்ட் பண்ணிருந்தீங்களோ அந்த பர்பஸ் வந்து இதுக்கப்புறம் நானே பார்த்துப்பேன், உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி தெளிவா நீங்க நேர்ல சொன்னாலும் சரி, எங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்க லீகல் நோட்டீஸ் கொடுத்தாலும் சரி, அதுவே போதும். நீங்க வேற ஏதாவது பிரச்சனை வரும் இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளம் வரும்னு நீங்க முன்னாடியே யூகிச்சீங்க அப்படின்னா நீங்க இந்த மாதிரி நான் அந்த சோ அண்ட் சோ பர்சனுக்கு கொடுத்த பவர் ஆஃப் அட்டார்னியை நான் ரிவோக் பண்ணிட்டேன் சோ அண்ட் சோ டாக்குமெண்ட்ல, இதுக்கப்புறம் அந்த நபருக்கும் என்னோட சொத்துக்கோ எனக்கோ எந்த ஒரு தொடர்பும் இல்லைங்கிறத ஒரு பேப்பர் பப்ளிகேஷனும் கொடுக்கலாம். பெரும்பாலும் பேப்பர் பப்ளிகேஷன் நாங்க யாருமே வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். Because நீங்க revocation of power of attorney நீங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டாலே வந்து போதும், அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்காது. பெரிய பாதிப்பு வரும்போது மட்டும் இந்த பேப்பர் பப்ளிகேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ரைட்ஸ் பாதுகாக்கப்படும்.
இப்ப பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுக்கிற ஒரு நபர் வந்துட்டு அதுக்காக குறைந்தபட்ச தொகையை வந்துட்டு வாங்கிக்கிறார் அப்படின்னாக்கா அந்த இதை வந்துட்டு சேல் அக்ரிமெண்டாவோ இல்ல சேல் டீடாவோ எடுத்துக்கொள்ள முடியுமா? அதுக்கு சட்டத்துல இடம் இருக்குதா?
As per section seventeen of Registration Act, நூறு ரூபாய்க்கு மேல இருக்கிற சொத்தை ஏ பேர் இருக்கிற சொத்தை பிக்கு மாத்தி கொடுக்கணும் அப்படின்னா அப்படி நீங்க எக்ஸிக்யூட் பண்ற எல்லா டாக்குமெண்ட்டுமே வந்து டிரான்ஸ்பர் ஆஃப் ஓனர்ஷிப், அதாவது சேல் டீடா மட்டும்தான் கருதப்படும். பவர் ஆஃப் அட்டார்னி அப்படிங்கிறது உங்க ரைட்ஸை கைமாத்தி விடுற ஒரு ஓனர்ஷிப் கிடையாது. உங்களால முடியாத பட்சத்துல நீங்க பண்ண வேண்டிய கடமைகளை, செயல்களை இன்னொருத்தர் பண்றதுக்கு நீங்க கொடுக்குற அதிகாரமே தவிர டிரான்ஸ்பர் ஆஃப் ஓனர்ஷிப் கிடையாது. எல்லாமே அவங்க கிட்ட நீங்க கொடுத்துடுற ஒரு ஆவணம் கிடையாது. சோ டிரான்ஸ்பர் ஆஃப் ஓனர்ஷிப் அப்படின்னா கன்ஃபார்மா நீங்க சேல் டீட் தான் போயாகணும். இல்ல அதுக்குள்ள உங்க ஃபேக்ட்ஸுக்கு ஏத்த மாதிரி நீங்க வர டீட்ஸ் தான் எக்ஸிக்யூட் பண்ணி ஆகணும். பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்க முடியாது. பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்தீங்கன்னாலும் டிரான்ஸ்பர் ஆஃப் ஓனர்ஷிப்ல செல்லாது. Suraj Lamp and Industries versus State of Haryana அப்படிங்கிற வழக்குல ஒரு அசையாத சொத்தை நீங்க இன்னொருத்தருக்கு கைமாத்தி விடுறீங்க, நீங்க டிரான்ஸ்பர் பண்றீங்க அப்படின்னா அது கண்டிப்பா சேல் டீட்ல தான் பண்ணணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஒரு பவர் ஆஃப் அட்டார்னிய எப்பவுமே வந்து ஒரு டிரான்ஸ்பர் ஆஃப் ஓனர்ஷிப் டாக்குமெண்டா கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னு ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. பவர் ஆஃப் அட்டார்னி எப்பவுமே ஒரு அதிகார பத்திரமே தவிர தன்னோட உடமைய மாத்திக்கிற ஒரு சேல் டீடோ சேல் அக்ரிமெண்டாவோ கண்டிப்பா கன்சிடர் பண்ண முடியாது.
ஒரு ப்ராப்பர்ட்டி ஓனரோட கையெழுத்தோட இருக்கிற அன்ரெஜிஸ்டர்ட் பவர் ஆஃப் அட்டார்னிக்கு கோர்ட்ல என்ன மதிப்பு இருக்கு?
அண்ட் அன்ரெஜிஸ்டர்ட் பவர் ஆஃப் அட்டார்னிக்கு எப்பவுமே லீகல் வேலிடிட்டி கிடையாது. அதை யாரு வேணாலும் எப்ப வேணாலும் சேலஞ்ச் பண்ண முடியும். ஒரு பவர் ஆஃப் அட்டார்னினா என்ன இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். உங்களோட ரைட்ஸை நீங்க இன்னொருத்தருக்கு கைமாத்தி விடுறது. சோ அதை வந்து நீங்க லீகலா ப்ரொசீஜரலா ஆத்தென்டிகேட்டா பண்ணாம நீங்க சும்மா வெறுமனே கையில எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா அதை பாக்குற யார் வேணாலும் ஈஸியா வந்து கொஸ்டின் பண்ண முடியும். அன்ரெஜிஸ்டர்ட் பவர் ஆஃப் அட்டார்னியா நீங்க கையில எழுதி கொடுத்தீங்கன்னா அது எப்பவுமே செல்லாது. அது உங்களுக்கு கன்ஃபியூஷன்ல தான் கொண்டு போய் நிறுத்தும். பவர் ஆஃப் அட்டார்னி மூலமா எக்ஸிக்யூட் பண்ண எல்லா டாக்குமெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாவும் நீங்க சேலஞ்ச் பண்ண முடியும். ஆனா நீங்க என்ன பர்பஸ்க்காக சேலஞ்ச் பண்றீங்க அப்படிங்கறத பொறுத்து. ஒருவேளை அந்த பவர் ஆஃப் அட்டார்னி தப்பா எழுதி கொடுத்திருக்காங்க, இல்ல அந்த ஏஜென்ட்டுக்கு கொடுக்காத பவரை வச்சு அவர் டிரான்ஸ்பர் பண்ணிருக்காரு அப்படின்னு நீங்க ஃப்ராடுலண்ட் ஆஸ்பெக்ட்ல நீங்க அதாவது மோசடினால நீங்க அந்த பவர் ஆஃப் அட்டார்னிக்கு அகெயின்ஸ்டா நீங்க வழக்கு தாக்கல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு கேஸ் ஃபைல் பண்ற எல்லா உரிமையும் இருக்கு. எந்தெந்த கிரவுண்ட்ஸ்ல உங்களால வழக்கு தாக்கல் பண்ண முடியும் அப்படின்னா, ஒண்ணு, அந்த ஏஜென்ட் கொடுத்த பவரை தாண்டி அவர் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு, அந்த குறிப்பிட்ட செயல் செய்யறதுக்கு அந்த ஏஜென்ட்டுக்கு எந்த ஒரு உரிமையோ அதிகாரமோ இல்லைங்கிற பட்சத்திலையும், ரிவோக் பண்ண பவர் ஆஃப் அட்டார்னியவோ இல்ல அந்த பவர் ஆஃப் அட்டார்னியவே மோசடியா வேற ஒரு பர்பஸ்க்காக மாத்தி அந்த ஏஜென்ட் செயல்பட்டிருந்தாலோ, அந்த பவர் ஆஃப் அட்டார்னி ஒழுங்கா ரெஜிஸ்டரே பண்ணாத பவர் ஆஃப் அட்டார்னியா இருந்துச்சுனாலும், இல்ல அந்த பவர் ஆஃப் அட்டார்னில எக்ஸிக்யூட் பண்ண விதத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏதாவது அரைஸ் ஆச்சுனாலும், அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை எக்ஸிக்யூட் பண்ணும்போது அந்த பிரின்சிபல், அதாவது எழுதி கொடுத்தவர் சரியான மனநிலை இல்ல அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு அரைஸ் ஆச்சுனாலும், இல்ல உங்களுக்கு லைஃப் சர்டிபிகேட் ப்ராப்பரா இல்லைன்னு உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்துச்சுனாலும் நீங்க தாராளமா கோர்ட்ல வழக்கு தாக்கல் பண்ண முடியும்.
சரி, இந்த irrevocable power of attorney அப்படின்னா என்ன? அது எழுதும்போது எந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருக்கும்?
இர்ரிவோக்கபிள் பவர் ஆஃப் அட்டார்னினா என்னன்னா, இப்போ எல்லா பவர் ஆஃப் அட்டார்னிக்கும் ஒரு குறிப்பிட்ட செயலுக்காக தான் நீங்க உங்களோட ஏஜென்ட்டை நீங்க அப்பாயிண்ட் பண்ணிருப்பீங்க. அந்த குறிப்பிட்ட செயல் இந்த பீரியடுக்குள்ள முடியும் அப்படின்னு தெரிஞ்சா நீங்க அந்த பீரியட் ஸ்பெசிஃபை பண்ணிருப்பீங்க, இல்ல அந்த செயலை தெளிவா வந்து மென்ஷன் பண்ணிருப்பீங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு பதிலா கோர்ட்டுக்கு ரெப்ரசென்ட் பண்றதுக்கோ, இல்ல உங்களுக்கு பதிலா சொத்து வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ, இல்ல உங்களுக்கு பதிலா ஒரு இடத்த வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்றதுக்கோ, இல்ல உங்களுக்கு பதிலா சில விஷயங்களை மேனேஜ் பண்றதுக்கோ, பேங்க் ஆஸ்பெக்ட்ஸை பாத்துக்கிறதுக்கோ, உங்க ஸ்டேட்மெண்ட்ஸை மெயின்டைன் பண்றதுக்கோ, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தெளிவா மென்ஷன் பண்ணி பவர் ஆஃப் அட்டார்னி எக்ஸிக்யூட் பண்ணிருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு ஃபுல் ரைட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து இர்ரிவோக்கபிள் பவர் ஆஃப் அட்டார்னின்னு கொடுப்பீங்க. இந்த இர்ரிவோக்கபிள் பவர் ஆஃப் அட்டார்னி நம்ம எப்ப எக்ஸிக்யூட் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம அப்பாயிண்ட் பண்ற ஏஜென்ட் மேல நமக்கு முழு நம்பிக்கை இருக்கும் போது, நம்மள அவர் ஏமாத்த மாட்டாரு, மோசடி பண்ண மாட்டாரு, நம்ம இல்லாதப்பவும் நம்மளோட வேலையை நல்லா முழுசா பாத்துப்பாரு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இந்த இர்ரிவோக்கபிள், அதாவது மாத்த முடியாத இல்ல கேன்சல் பண்ண முடியாத இர்ரிவோக்கபிள் பவர் ஆஃப் அட்டார்னியை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. இந்த irrevocable power of attorney execute பண்ணும் போதே நீங்க ஒரு டெர்மினேஷன் கிளாஸ் வைக்கணும். இது வந்து இந்த காரணத்துக்காக ஒரு நார்மல் பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுத்தவங்க இறந்ததுக்கு அப்புறம் செல்லாது. அதே மாதிரி ஆஹ் நீங்க எந்த பர்பஸ்க்காக இந்த இர்ரிவோக்கபிள் பவர் ஆஃப் அட்டார்னி எழுதுறீங்களோ அந்த பர்பஸ் வரைக்கும் இந்த பவர் ஆஃப் அட்டார்னியோட அத்தாரிட்டியை அவங்களுக்கு கொடுக்குற ரைட்ஸை நீங்க கேன்சல் பண்ண மாட்டீங்கன்னு தெளிவா மென்ஷன் பண்ணிருக்கணும். அண்ட் இந்த பர்பஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இந்த பவர் ஆஃப் அட்டார்னி செல்லாது அப்படிங்கறது நீங்க தெளிவா மென்ஷன் பண்ணிருப்பீங்க. ஆனா பொதுவா இப்படி இர்ரிவோக்கபிள் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்கறது ரிஸ்க் தான். இதுல நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இப்போ எங்க கூட சேர்ந்து உங்களுக்கும் பவர் ஆஃப் அட்டார்னியை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Please subscribe Mathy's Legal Lens. Market value அப்படிங்கிறது எல்லா சொத்துக்கும் கவர்மெண்ட் வந்து டிசைட் பண்ணியிருப்பாங்க. சோ நீங்க ஒரு சொத்தை வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்த வந்து சப் ரெஜிஸ்டர் கன்சிடர் பண்ணுவாரு. ஒண்ணு வந்து மார்க்கெட் வேல்யூ, அந்த சொத்துக்கு என்ன மதிப்பு அப்படிங்கறத ஒண்ணு அசஸ் பண்றது. இன்னொன்னு கவர்மெண்ட் பிக்ஸ் பண்ண ரேட்டு. சோ இது ரெண்டுல எது ஹையரா இருக்கோ அதுதான் வந்து சப் ரெஜிஸ்டர் வந்து டிசைட் பண்ணுவாரு. எப்பவுமே கைட்லைன் வேல்யூவை விட நீங்க கொடுக்குற நீங்க பிக்ஸ் பண்ற அமௌண்ட் வந்து ஜாஸ்தியா இருந்துச்சு அப்படின்னா பெட்டர். இன்கேஸ் நீங்க கைட்லைன் வேல்யூக்கு பே பண்ணிட்டீங்கன்னா கூட பெட்டர்.